வணக்கம். அந்த குயிலோட சத்தம் கேட்குதா உங்களுக்கு? நம்ம ஓரளவுக்கு மனசில் அமைதியோடும் சந்தோஷத்தோடு இருந்தால் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா சத்தங்களும் நமக்கு கேட்கும். அது ரொம்ப அழகானதாகவும் நமக்கு தெரியும். இதே நேரம் நீங்கள் மனசில் டென்ஷனோடையும் ஒரு கோபமோடையும் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, பக்கத்தில் வந்து ஒரு குயிலே கத்துனாலும் உங்களுக்கு எரிச்சலாக வரும் இல்லையா? சந்தோஷங்கிறது எங்கே தேட முடியும்? வெளியில் உள்ள பொருட்கள் இல்லையா? இல்லையே. இன்றைக்கி நீங்கள் நினைப்பீங்க, நம்ம ஒரு கார் வாங்கினா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார் வீட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் சந்தோஷம் வருமா? டென்ஷன் தான் வரும். அதை எவனாவது இடிச்சிடக்கூடாது, யாராவது கை வச்சிடக்கூடாது, தொட்டான்னா போச்சு, ஏன்டா நான் லட்சக்கணக்கில் கார் கொடுத்து வாங்கியிருக்கேன், நீ வந்து போட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த கார்களை வச்சுக்கிறது ரொம்ப ஒரு கஷ்டம். ஏன்னா அங்கே உள்ள பசங்களே பார்த்திங்கன்னா ஒரு பென்சிலோ ஒரு குச்சியோ வச்சுருப்பாங்க, ஒரு கம்பியோ டர்ருன்னு போட்டு போவாங்க. வயிறு ரொம்ப அப்படியே ஸ்டமக் பேர்னிங்காக இருக்கும். என்னடா இது, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு கார் வாங்கியிருக்கோம், இந்த மாதிரி பண்ணிட்டாங்களேன்னு கோவம் வரும். அப்போ சந்தோஷங்கிறது காரில் எங்கே இருந்துச்சு சொல்லுங்கள்? இல்லை. அப்போது உண்மையான சந்தோஷம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே தான் இருக்குது, அது வெளியெல்லாம் இல்லை. நமக்குள்ளே இருக்கக்கூடிய சந்தோஷத்தை நம்ம வெளியே தேடிக்கிட்டு இருக்கோம். அப்போ நமக்குள்ளே இருக்க சந்தோஷத்தை எப்படி தேடுறதுன்னு கேட்குறீங்களா? அமைதியாக உட்காருங்க, ஒரு இடத்துல சத்தம் இல்லாமல் உட்காருங்க. ஒரு இயற்கையோட சூழலாக இருந்தால் ரொம்ப நல்லது. உங்களுக்கு முடியலை, இல்லை அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கோம், சிட்டிக்குள்ளே இருக்கோம் அப்படின்னா மொட்டை மாடிக்கு போங்க. அப்படி இல்லைன்னா கடற்கரை, சென்னையாக இருந்தேன்னா நல்ல பெண்ணா பீச்சுக்கு எங்கேயாவது போங்க. ஒரு நாள் போய் அமைதியாக உட்காருங்க. உட்காந்துட்டு ஒன்றும் பண்ண வேணாம். உங்களுக்கு சுற்றி நடக்கக்கூடிய அந்த அந்த அலைகள் உடைய சத்தமாக இருக்கட்டும், பறவைகளோட சத்தமாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று மைண்ட்ஃபுல்லாக கேட்டுட்ருங்க. உங்கள் மனசில் வந்து நேற்று என்ன நடந்தது, நாளைக்கு யாரை என்ன வச்சு செய்ய போகிறோம், அதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த மூமெண்ட்டில் இருக்க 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 நம்ம உள்ளே இருக்க சந்தோஷம் நமக்கு தெரிய வரும். அது எங்கேயும் தேடி போக வேணாம். இங்கேயே இருந்து எங்கேயோ உட்காந்து இந்த மூமெண்ட்டில் இருந்தீங்கனாலே போதும். இப்போ நான் இந்த இங்கே இருக்கிறேன், என்னை சுற்றி சத்தங்கள் கேட்குது, நான் பார்க்குறேன். எனக்கு முன்னாடி என்னத்தை பார்க்குறேன்? 2-3 வாழை மரங்கள் இருக்குது, ஒரு கொசு சுற்றிக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல நான் நிற்கிறேன். எப்படி நிற்கிறேன்? ஒத்த காலில் நிற்கிறேன். அது எனக்கு மாத்திரம்தான் தெரியும். இந்த மாதிரி இந்த ப்ரெசன்ஸ், இந்த நம்ம இருக்கக்கூடிய அந்த இருப்பு, அந்த பஞ்சபூதத்தையும் யோசித்து பாருங்கள். நான் கண்ணால் இப்போ இந்த நிமிஷத்தில் நான் எதை பார்க்குறேன், காதால் இந்த நிமிஷத்தில் நான் எதை கேட்குறேன், இந்த நிமிஷத்தில் என்ன மாதிரி ஒரு உணர்வு உணர்றேன்? மெல்லிசாக ஒரு பூங்காற்று வருது. நேற்று நைட்டு மழை பெஞ்சதுனால லேசான ஒரு தென்றல், அந்த தென்றல் காற்று என் மேலே படுது. அந்த வாசனை, மண் வாசனை, மழை பெஞ்சதுனால அந்த செடி கொடிகள் மேலெல்லாம் பட்டு ஒரு மூலிகை வாசனை மெல்லிசாக இருக்குது. அது பார்க்குறேன், உணர்றேன். இவ்வளோதாங்க. இப்படி இந்த மூமெண்ட்டில் இருந்துட்டிங்கன்னா உண்மையான சந்தோஷம் உங்களுக்கு என்னன்றது தெரியும். ட்ரை பண்ணலாமா? வாங்க. இப்போ எல்லா இடமும் மழை பெஞ்சிருக்கு. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை உணர்றோம், ஒரு ஃபீலிங்கோடு நம்ம ஒரு விஷயத்தை பண்ணுறோம் அப்படின்னா அதுதான் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா ஆயிரக்கணக்கான விஷயங்களை ஒரு நாளைக்கு பண்ணுறோம். ஒரு சில விஷயங்கள் மாத்திரம் பல வருடங்கள் ஆனாலும் நம்ம யோசித்து பார்க்குறோம் இல்லையா? அது என்ன அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். அதெல்லாமே யோசித்து பார்க்கணும். நம்ம உட்காந்து ஏதோ உங்களுக்கு மனசை தொட்டிருக்கும் ஒரு விஷயம், அது நீங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் மறக்காது. ஏதோ அப்படியே வந்துட்டு போகிறதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்ல முடியாது, அது மறந்துடும். அதனால் அமைதியாக உட்காருங்க, உங்களோட நீங்கள் உட்காருங்க, இந்த மூமெண்ட்டில் உட்காருங்க. சந்தோஷம் தானாகவே உங்களுக்கு தெரியும். நன்றி.